எங்கும் நிறைந்தவன் murugan. இயற்கையின் எழில் வடிவமெல்லாம் அவன் உருவமே. எனவேதான் அந்த முருகனை வருணித்து ஆதிசங்கரர் தமது சுப்பிரமணிய புஜங்கத்திலும், அருணகிரிநாதர் தன் திருப்புகழிலும், குமரகுருபர சுவாமிகள் கந்தர் கலிவெண்பாவிலும், பாம்பன் சுவாமிகள் சண்முக கவச நூலிலும், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் திருப்போரூர் சந்நிதி முறையிலும், ராமலிங்க அடிகளார் தன் திருவருட்பாவிலும், தேவராய சுவாமிகள் கந்தசஷ்டி கவசத்திலும் அற்புதமாக பாடி அருளியுள்ளார்கள். அழகன் முருகனின் அபூர்வ வடிவங்கள் இருக்கும் முக்கிய கோவில்கள் பற்றிய அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். பல நூற்றாண்டுகள் பழமையான சரித்திர பிரசித்தி பெற்ற திருச்செங்கோடு மலை மீதுள்ள செங்கோட்டு வேலவன் கையில் இருப்பது கல்லாலான வேலாகும். இது முருகப்பெருமானது தலைக்கு மேலே உள்ள கிரீடத்துக்கு மேல் 3 அங்குலம் நீட்டிக்கொண்டிருக்கின்ற அற்புதத்தை காணலாம். இவ்வேல் முருகனின் உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கும். எனவே இது குறைக்கவும் உடைக்கவும் முடியாதபடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. சேலம் நகருக்கு அருகில் மலைப்பாங்கான இடத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் உடையாப்பட்டி கந்தாசிரமம் அமைந்துள்ளது. இங்கு முருகப்பெருமானும் அன்னை பார்வதியும் எதிரெதிர் சன்னதியில் இருப்பதை இங்கு தவிர வேறெங்கும் காண முடியாது. அம்பாள் உயிராகவும் murugan அறிவாகவும் அருள்பாலிப்பது ஐதீகம். இங்கே மற்றொரு அதிசயமாக முருகனை சுற்றி மனைவியருடன் சேர்ந்த நவக்கிரகங்களையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். எட்டுக்குடி முருகன் கோயில் சிவனடியாருக்கும் முருகனடியாருக்கும் ஆராய் இன்ப அருளமுது பாலிக்கும் அருந்தலமாகும். கந்தபுராணத்தில் கூறியுள்ளபடி இங்கு murugan சூரபத்மனை அழிப்பதற்கு முன்பாக தேவேந்திரனாகிய மயில் மீது ஏறி அமர்ந்து அம்பராத்தூணிலிருந்து அம்பை எடுக்கும் நிலையில் உள்ள வீர சௌந்தரிய உடையவராக வீற்றிருக்கும் வேலாயுத கடவுள்தான் இங்கு மூலவராக உள்ளார். இங்கு murugan மிகவும் உக்கிரமாக இருப்பதால் பக்தர்கள் பாலாபிஷேகம் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூரில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற கந்தசாமி கோயில். இக்கோயிலில் கந்தசாமி சுயம்பு மூர்த்தியாக இருப்பதால் பிரதான பூஜைகள் செய்வதற்காக சுப்பிரமணியர் யந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளனர். முருகனுக்கு பூஜை நடந்த பின் இந்த யந்திரத்திற்கு பூஜை நடக்கும். வாய் மீது கைவைத்துள்ள சிவனின் மடியில் அமர்ந்து உபதேசம் செய்யும் murugan சிலையும், கையில் வில்லேந்தி மயில் மேல் காலை வைத்தபடி சம்ஹார முத்துக்குமார சுவாமி சிலையும் இங்கே உள்ளன. தொண்டை நாட்டில் கமண்டல நதிக்கரையில் மிகவும் புகழ்பெற்ற தலம் குண்டலிபுரம். இங்குள்ள ரேணுகாதேவி ஆலயத்தில் வடக்கு புறம் பார்த்து தோகை விரிக்காமல் நிற்கும் மயிலின் மீது வள்ளிநாயகன் முருகப்பெருமான் நின்றபடி காட்சியளிப்பது வியப்பானது. இங்கே போகர் பிரதிஷ்டை செய்த வீரவேலுக்குத்தான் அபிஷேக ஆராதனை நெய்வேத்திய உபச்சாரங்கள் எல்லாம் நடக்கிறது. ஈரோடு மாவட்டம் கோபிக்கு அருகிலுள்ள பச்சைமலை முருகன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இங்கு 41 அடி உயரமும் 12 அடி அகலமும் கொண்ட மிக பிரம்மாண்டமான murugan சிலை உள்ளது. சுமார் 1600 அடி உயரம் கொண்ட மலையின் மீது இந்த murugan சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே மிகப்பெரிய murugan சிலை இது என்று கூறப்படுகிறது.
திருச்சிக்கு அருகில் 30 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது செட்டிக்குளம் முருகன் கோவில். வடபழனி என்றழைக்கப்படும் இச்சிறு குன்றின் மீது கோவனாண்டியாக கரும்பினை வில்லாக ஏற்றி நிற்கும் அழகன் முருகனை இங்கு தவிர வேறு எங்கும் காண முடியாது. கழுகுமலையில் உள்ள முருகன் கோயில் மிகவும் பழமையானது. இங்குள்ள முருகப்பெருமான் இடது பக்கமாக திரும்பி நின்ற நிலையில் இருக்கும் மயில் வாகனத்தில் கம்பீரமாக 6 கைகளுடன் மேற்கு முகமாக பக்தர்களுக்கு காட்சியளிப்பது அபூர்வமான திருக்கோலம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்துக்கு அருகிலுள்ள மணவாளநல்லூரில் கவுஞ்சியப்பர் ஆலயம் உள்ளது. இத்தலத்தில் வழக்கத்துக்கு மாறாக முற்றிலும் மாறுபட்ட பலிபீடம் ஒன்றின் வடிவில் murugan மூலவராக எழுந்தருளியுள்ளார். மணிமுத்தா நதிக்கரையில் மணவாளநல்லூரில் பலிபீட வடிவிலேயே காட்சி தரும் இந்த பாலமுருகன் மிகச்சிறந்த வரப்பிரசாதி. தீராத வியாதிகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார் இந்த murugan என்கிறார்கள். ஈரோடு மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகில் உள்ளது சிவன்மலை. இங்கு கோவில் கொண்டு எழுந்தருளியிருக்கும் murugan அன்னதான சிவாசல சுப்பிரமணிய சுவாமி என்ற திருநாமம் கொண்டு எழில் வடிவிலுள்ள வள்ளியம்மையுடன் மூலஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சிவாக்கியாருக்கு murugan அருள்பாலித்ததால் இம்மலை சிவன்மலை என பெயர் பெற்றது. நெய்வேலிக்கு அருகே அமைந்துள்ளது வேலுடையான் பட்டு முருகன் கோவில். இது கிழக்கு நோக்கியுள்ளது. கொடிமரத்துக்கு முன்பாக 7 வேல்கள் மிகப்பெரிய அளவில் நடப்பட்டிருக்கின்றன. கருவறையின் இரு புறங்களிலும் 8 அடி உயரமுள்ள துவார பாலகர்கள் உள்ளன. மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவானையுடன் கையில் வில்லும் அம்பும் ஏந்த பாதங்கள் இறகணிந்து ஒரு வேடன் போல அருள்பாலிக்கிறார். இந்த மூலஸ்தான சிற்பம் அற்புதமாக ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டது என்பது சிறப்பம்சமாகும். பக்தர்கள் இக்கோயிலில் காணிக்கையாக பாதக்குறடுகள் செலுத்தும் பழக்கம் உள்ளது. மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள புன்னூரில் ஆபத் சகாலேஸ்வரர் கோயிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக 2 கரங்களுடன் அழகாக காட்சி தருகிறார். இவரது காதுகளில் வட்ட வடிவமான பெரிய அளவில் கம்மலுடன் தோற்றமளிப்பது வித்தியாசமான தரிசனம். கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலில் உள்ள murugan அதிசயமாக 6 முகங்களுடன் 6 கரங்களுடன் அருளாட்சி புரிகிறார். அரிசிக்கரை புதூரில் உள்ள சொர்ணபுரீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள murugan மகாவிஷ்ணு போல கைகளில் சங்கு சக்கரம் ஏந்தி காட்சி தருகிறார். திருப்பனையூரில் உள்ளது ஸ்ரீ சௌந்தரேஸ்வரர் கோவில். சிவபெருமானும் பார்வதியும் இருபுறம் வீற்றிருக்க நடுவில் முருகப்பெருமான் தன் இடக்கையில் மாம்பழம் ஏந்திய வண்ணம் உள்ளார். இது சோமஸ்கந்தர் வடிவம் எனப்படும். கடம்பனூர், கடம்பர் வாழ்க்கை, ஆழியூர், இளம் கடம்பனூர், பெருங்கடம்பனூர், கீழ்வேளூர், பட்டமங்கலம், தேவர் கோயில் ஆகிய திருத்தலங்களில் murugan நவலிங்க பூஜை செய்யும் கோலத்தில் இருக்கிறார். சுருளிமலையில் உள்ள இயற்கையான மலை குகைகளில் murugan உறைவதால் குகன் என்றும், சுருளிமலையில் இருந்து தரிசனம் தருவதால் சுருளியாண்டி என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு ஆண்டிக்கோலத்தில் உள்ள murugan திருக்கோலம் எழில் நிறைந்தது. சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் murugan வள்ளி தெய்வானை சமேதராக காட்சியளிக்கிறார். உற்சவத்தின் போது ஆலயத்தில் கட்டுமலையில் சோமஸ்கந்தர் சன்னதியில் அமர்ந்து தரிசனம் தரும்போது பெருமானின் தேகத்தில் இருந்தும் அவருடைய இரு தேவியரின் மேனியிலிருந்தும் வியர்வை துளிகள் அரும்புவது காண கண்கொள்ளா காட்சியாகும்.
திருவிடைக்கழி, திருவண்ணாமலை, சாயாவனம், வில்லுடையான்பட்டு ஆகிய திருத்தலங்களில் முருகப்பெருமான் கையில் வில்லும் அம்பும் ஏந்தியவராக காட்சி தருகிறார். கேரள மாநிலம் ஆலவாய்க்கு மேற்கு திசையில் பரூரில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இளங்குன்னப்புழா என்ற ஸ்ரீ சுப்பிரமணிய கோவில். இதை கேரளத்தின் திருச்செந்தூர் என்கிறார்கள். 800 ஆண்டுகள் பழமையானது. இங்குள்ள முருகனின் மூல விக்கிரகம் திருச்செந்தூரில் இருந்தது என்றும், சிறிது பின்னமான போது அதை கடலில் போட்டுவிட்டார்கள் என்பதும், அது அலைகளால் அடித்து கொண்டு வரப்பட்டு இங்குள்ள கடற்கரையில் ஒதுங்கியது என்பது வரலாறு. இதனை அறிந்த கொச்சி மகாராஜா தானாக முன்வந்து அந்த முருகனுக்கு ஒரு கோவில் உருவாக்கினார். ஆனால் அவர்கள் கண்டெடுத்த murugan விக்கிரகம் இடுப்புக்கு கீழே பின்னமாக இருந்தது. அதை எப்படி பிரதிஷ்டை செய்வது என்ற பிரச்சனை வந்தபோது பிரசன்னம் வைத்து பார்த்ததில் இடுப்பு வரையில் கற்சிலையாகவும் அதற்கு கீழ் பஞ்சலோகமாகவும் அமைத்து பிரதிஷ்டை செய்யும்படி உத்தரவாயிற்று. அப்படியே செய்துள்ளார்கள். அழகிய மூலவ விக்கிரகம் பீடத்துடன் சேர்த்து கிட்டத்தட்ட 6 அடி உயரம் இருக்கிறது. இப்படி உலகெங்கும் உள்ள லட்சக்கணக்கான ஆலயங்களில் அபூர்வ வடிவம் கொண்டு அருள்பாலிக்கிறார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.